சுமார் 70,000 முடியலையே. இதுக்கு முன்னாடியும் உங்கள்கிட்ட பேசியிருக்கோம், உங்கள்டையும் உங்க பக்கத்து ஊர்கள்லையும். பிரதமரை கொலை செய்கிற குற்றவாளி கூட வெளியில வர முடியும் என்கிற சூழ்நிலை உருவாக்கப்படுகிறது. தப்பு சொல்லல, நம்ம போராடுகிறார்கள், அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்கிறார்கள். நீதிமன்றம் கூட அதனுடைய லேசான இலகுத்தன்மையை வெளிப்படுத்தி விட்டது. மத்திய அரசு மாநில அரசை நோக்கி அதிகாரத்தை திருப்பி தாராளமா ரிலீஸ் பண்ணலாங்குது. பிரதமரை கொன்றதை விட கொடிய குற்றத்தையா எங்கள் சமுதாயத்தின் இளைஞர்கள் ஜெயிலில் இருக்கிறவங்க செஞ்சுட்டாங்க. ஆனா முஸ்லீம் அவன் வெளியே வர முடியாது. பிரதமரை கொன்னா கூட வெளியே வர்றதுக்கான சாத்தியக்கூறு இந்த நாட்டில் இருக்கு. முஸ்லீமாக இருக்கிற காரணத்தால் வெளியே வர முடியாதுன்னா நாம் எந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கிறோம்? இந்த கிள்ளு கீரைகளா, பிடுங்கி எறியப்படுகிற செடிகளா, களைகளா நாம்? இந்த அதிகாரத்தை நோக்கிய நகருதல் என்பது ஏன் இன்னமும் இந்த சமுதாயத்திற்கு புரியல? சாதாரண அளவுல நம்ம சுதந்திர போராட்டம் மட்டும் இல்லை, இப்போ சமீபத்துல இந்த புல்வாமா தாக்குதல் எல்லாம் சொன்னானுல, பாகிஸ்தானுக்கு போ அப்படின்னு. பாகிஸ்தான் பாகிஸ்தான், எங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. டிக்ளேர் பண்றோம் நாங்க. பாகிஸ்தான்ல என்ன எங்களுக்கு சொந்தக்காரங்க இருக்காங்களா? மாமியா மச்சான் கூடாது. அடிக்கடி சொல்றானே போ போ போன்னு. 1965 இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் யுத்தம். நீங்க வரலாறு படிங்க, இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு வரலாறு தெரியல, கொஞ்சம் படி. 1965 நேரடி யுத்தம் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும். உங்களுக்கெல்லாம் கிரிக்கெட்டிலே விளையாடுகிற டீமில் இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதுவதுதான் தெரிகிறது. ஆயிரங்களோடு பீரங்கிகளோடு தளவாடங்களோடு மோதுகிறார்கள். ஃபர்ஸ்ட் ஷஹீதானவர் யார் தெரியுமா? வீர் அப்துல் ஹமீத், வீரர் அப்துல் ஹமீத். இந்தியாவுடைய ஹிஸ்டரியில இருக்கு. அழிக்க முடியலையோ என்னவோ தெரியாம அப்படியே வச்சிருக்கான். இன்னைக்கு வரைக்கும் இந்தியா ஹிஸ்டரியில இருக்கு. அது எடுக்க முடியாத பெயர். வீரர் அப்துல் ஹமீதை மறந்துட முடியுமா? பாகிஸ்தானுக்கு எதிரான போரில் உயிர் நீத்த இந்திய முஸ்லிம். நாங்கள் இந்த நாட்டின் விசுவாசிகள், இந்த நாட்டினுடைய முதல் தர குடிமக்கள். இப்ப வல்ல எப்பவும் இந்தியாவிற்கும் எந்த நாட்டிற்கும் போர் வந்தாலும் முதல் பலியாக இந்தியாவினுடைய முஸ்லிம்கள் தயாராக இருக்கிறோம். எங்களின் தேசப்பற்று சந்தேகத்திற்கு இடமானதல்ல. ஒருத்தன் வந்து ஆட்சியை பிடிச்சிட்டாங்கிறதுக்காக வேண்டிய அந்த ஆங்கிலேயனுக்கு எதிராக அப்துல் அசீஸ் முஹத்திஸ் தெஹ்லவி, அப்துல் ஹக் முஹத்திஸ் தெஹ்லவி போன்றவர்கள் ஆங்கிலேயன் ஹராமு, ஆங்கிலம் ஹராமு, அவன் பொருளெல்லாம் ஹராமு, இந்த நாடு தாருல் ஹர்ப் என்று அறிவித்தார்கள். தாருல் ஹர்புனா இந்த நாடு இஸ்லாத்திற்கு இணக்கம் இல்லாத நாடு. எப்ப இங்கிலீஷ்காரன் வெளியே போறானோ அப்பதான் இது இஸ்லாத்திற்கு இணக்கமான நாடு.
அறிவிச்சது யார்? மூத்த உலமா பெருமக்கள். நீ யாரை பார்த்து செகண்ட் சிட்டிசன்கிற, யாரு பார்த்து இரண்டாம் தர குடிமக்கள்ங்கிற, யாரு பார்த்து அங்க போ இங்க போன்னு சொல்ற? நாங்கள் சுதந்திரத்திற்கு போராடிய காலத்தில் இன்னைக்கு தேசப்பற்ற பத்தி பேசுற ஒரு பயனும் அந்த போராட்டத்துல இல்லை. இந்த போராட்டத்துல இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, என்னமாவது பாகிஸ்தான்ல நடந்த பக்கத்துல உள்ள பையன் நம்மளை முறைக்கிறான், எல்லாம் நீ தானே. ஏண்டா அங்க என்னமோ நடந்த யாராவது கொத்தா மூத்தாயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், இன்னா லில்லாஹி வ இன்னான்னு சொன்னா நம்மளை வேற மாதிரி பார்ப்பான். பின்ன என்னன்னா அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லணும். பூரா மூத்தா போயிட்டா அல்ஹம்துலில்லாஹ். என்ன இது தேசபக்தி? இது என்ன வெறித்தனம்? ஜும்மால கூட சொன்னேன், 86ல கிரிக்கெட் நடந்தது இந்தியாவுக்கு பாகிஸ்தானுக்கு டைரக்டா வேர்ல்டு கப் இதுல எதிர்த்து ரெண்டும் விளையாடுது. முடிஞ்சது 50 ஓவர், ஒரு பால் இருக்கு, ஒரு பால் 4 ரன்னு வித்தியாசம். ஒரு பால்ல 4 ரன் எடுக்கணும். கிரிக்கெட் பேசணும்னு நம்ம பசங்க பூரா சிரிக்குது, அப்படியே ரெடி ஆயிடுச்சுங்க, அப்படியே நம்ம சப்ஜெக்ட் வந்துருச்சுடா அப்படின்னு. ஆமா, ஒரு பந்து 4 ரன் எடுத்தாகணும் பாகிஸ்தான், இல்லைன்னா தோத்துரும், இந்தியா ஜெயிச்சிரும். பந்து வீசுபவர் இந்தியாவினுடைய Chetan Sharma, spin bowler. Chetan Sharma பந்து போடுறார். பேட்டிங்ல நிற்கிறது மியான்தத்து, ஜாவித் மியான்தத்து நிற்கிறார் பேட்டிங்ல. பந்து வந்து போடுறது சேத்தன் சர்மா. பந்தை போட்டா ஒரு ரன்னு, ஒரு பால் தான் அடிச்சது, சிக்ஸருக்கு போயிடுச்சு. உலக நாடு அத்தனையும் எந்திரிச்சு நின்று அவன் தொலைக்காட்சியில பார்த்துட்டு இருந்தவன் அவன் இவன் எல்லாம் எந்திரிச்சு நின்று கை தட்டுறான். டெல்லியில சில முஸ்லீம் தெரியாம கை தட்டிட்டான். என்ன தட்டக்கூடாது அவன். அதாவது ரொம்ப கிரிட்டிக்கலான சூழ்நிலையில பாகிஸ்தான்கார ரன் எடுத்தாலும் நாசமா போவான்னு சொல்லணும். அப்பதான் வந்து அவன் இந்தியாவுடைய தேசபக்தன்.